அருமை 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 அருமை. கைதட்டுங்களா, ஜோர கைதட்டு. அருமையான வாசிப்பு. அவரை தொடர்ந்து பலவாத்திய புகழ், சூறாவளி புகழ் மற்றும் மூவிசை மன்னன் அன்பு மாப்பிளை மதுரையை சார்ந்த தேன்மொழி அவர்கள், கனிமொழியா அருள்மொழி அவர்கள் மேடையில் ஆளுநர் மேல்வர் இசைத்து காட்டுவார்.
தேன்மொழியா
அவரை தொடர்ந்து லய சக்கரவர்த்தி அன்பு தம்பி மதுரையை சார்ந்த தண்டீஸ்வரர் அவர்கள் சீனன் தாளம். அண்ணன் தாண்ட தப்ப சொல்லணும், முட்டாப்படை இருந்தாலும் விவர விலையில் இது போன்ற நாடகங்களை சிறந்த ஒரு அமைப்பு நாடக அமைப்பாளர். இந்த நாடகம் மட்டுமில்லாமல் ஹரிச்சந்திரா, சத்தியவான் சாவித்திரி, பவளக்கொடி, பாமா விஜயம் மற்றும் புதிதாக வந்துள்ள சின்ன கருப்பு, பெரிய கருப்பு, காளிகாத்த கருப்பு, காவல் தெய்வ கருப்பு, தோரம்பருப்பு, உளுந்தம்பருப்பு போன்ற நாடகங்கள் இல்லையா? இனி வருங்காலத்தில் அதுவும் வந்துடும். போன்ற நாடகங்களை சிறந்த முறையில் நாடக அமைப்பாளர் நமது நத்தபுரிக்குமான இரண்டாவது பிரபல ராஜ நடிகர் அன்பு தம்பி ரங்கராஜன் அவர்கள் இந்த நாடகத்தை சிறந்த முறையில் அமைத்துள்ளார் என்று சொல்லிக்கொண்டு நாங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளை தெல்ல தெளிவாக தங்களுடைய காதுகளில் தேன்போல் எடுத்திருக்கக்கூடிய சிறந்ததொரு ஒளிபெருக்கி ஸ்தாபனம் நமது சிங்கானுடைய குருந்தகுளத்தை சார்ந்த அன்பு நண்பர் முத்துகிருஷ்ணன் அவர்களின் தீனா ஆடியோ, தென்னகத்து புகழ் தீனா ஆடியோ மற்றும் கொட்டகை அமைப்பு. இடுப்புள்ள கட்டிக்கிட்டு நீச்சல் பழகியது பாண்டி கோயில் பூஞ்சோலானே வெறும் தரவிரு கொள்ளனா விட்டு படுத்ததுமே பாண்டி கோயில் பூஞ்சோலானே ஈரச்சல காயும் போது வானமெல்லாம் தெரியும், இட்டு போன சேலையில சோக கதை புரியும், கஞ்சி கொண்டு போகும் போது சும்மாராயிருக்கும், சில கட்டி இறச்ச தண்ணி சக்கரையா இருக்கும், சில கட்டி இறச்ச தண்ணி சக்கரையா இருக்கும், ஆத்தாவோ சேலை அந்த ஆகாயத்தை போல ஆத்தாவோ சேலை.
அக்கா கட்டி பழகியதும் ஆடு மிக்க கட்டியதும் பாண்டி கோயில் பூஞ்சோலதானே வெயிலுக்குத்தான் கொடையாகும் வெக்கைக்குத்தான் விசிறியாகும் கொஞ்சேலதானே மனசுக்குள்ள போட்டு வச்ச அழகு முத்து மாலை ஆத்தா மனசுக்குள்ள பூட்டி வச்ச அழகு முத்து மாலை காயப்பட்ட விரலுக்கு தான் கட்டு போடு சேல மயில ரக மனசுக்குள்ள ஒச்சேல விரியும் வெளுத்த சேல துணி விளக்கு போட்டா எரியும் வெளுத்த சேல துணி விளக்கு போட்டா எரியும் ஆத்தாவும் அந்த ஆகாயத்தை போல தொட்டி கட்டி தூங்க
தூவி கட்டினாடு.
ஆத்துல மீன் பிடிக்க அப்பனுக்கு தழுக வச்ச பார்த்தாலே தோட்டனுக்கு தோணும் செத்தாலும் என்ன போட்ட வேணும், செத்தாலும் என்ன போட்ட வேணும், நான் செத்தாலும் என்ன போட்ட வேணும், நான் செத்தாலும் என்ன போட்ட வேணும். இன்றைய தினத்தில் கோடையடி குமரன் கொட்டுமரசு வேந்தன் மின்னலடி மிருதகஸ்டார் சென்ற இடமெல்லாம் தனக்கு நிகழ் என்று தனிப்பாடி இருக்கக்கூடிய பிரபல மிருதங்க சக்கரவர்த்தியும் எங்களது மதுரை தமிழ்நாடு நாடடி சங்கத்தின் முதன்மை என்றும் நிரந்தர தலைவருமாகிய அருமை மாமா அரசகுலத்தைச் சார்ந்த டிவி ஜெயமொழி அன்பு சிஷியன் அன்பு மாப்பிள்ளை மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் கூத்தடிப்பட்டியை சார்ந்த மறந்துட்டேன் மாப்பிள்ளை கூத்தடிப்பட்டியை சார்ந்த பொன்னுமணி அவர்கள் இவர்கள் மேடையில் மிருதங்கம் தோழன் தமிழ் தொப்பி.